அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாட்டில் வரும் ஜூன் 15ஆம் தேதி முதல் தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பத்திரப்பதிவில் ஒரு புதிய திட்டம் முழுமையாக அமலுக்கு வர இருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதல் விவரங்களில் திமுக அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் வரும் ஜூன் 15ஆம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பொதுமக்களுக்கு நிறைய நன்மைகள் உள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் கிரயம் கொடுப்பவருக்கும் கிரயம் பெறுபவருக்கும் SMS வாயிலாக அனுப்பப்படும். நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யும் சொத்து விவரங்களின் அடிப்படையில்தான் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாற்றம் நடைபெற இருக்கிறது. இதனால் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த புதிய நடைமுறையின்படி வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்துமே சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை பதிவுத்துறையே வருவாய்த்துறைக்கு தெரிவித்துவிடும். பதிவுத்துறை அளிக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது தானியங்கி முறையிலும் பதிவுத்துறை அளிக்கக்கூடிய தகவலின்படி பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டும் உள்ளது. இது பற்றி அதிகாரிகள் கூறுகையில், பதிவுத்துறை தலைவரின் அறிவுரையின்படி 100% தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஜூன் 15ஆம் தேதி முதல் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதனை செயல்படுத்த பத்திரப்பதிவுக்கு பின்பு இணையவழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்துமே சம்பந்தப்பட்ட நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடமிருந்து குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்குமே தெரிவிக்க உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.